எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பால் அடை பிரதமன் செய்யலாங்க. அதுக்கு இந்த அடை வீட்டிலையே பண்ணினது. ஏற்கனவே வீடியோவில் அடை பிரதமனில் நான் செஞ்சுருப்பேன். அந்த அடை வச்சு தான் இப்போ நான் செய்ய போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் வச்சுருவோம். 1 லிட்டர் பசும்பால் வாங்கி வச்சுருக்காங்க, ஊற்றிடுவோம். முதல்ல இந்த அடையை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுருவாங்க. இந்த பக்கம் கொதிக்கிற தண்ணி அதில் போட்டு வச்சிருவோம். இப்போ ஆஃப் பண்ணிடுவோங்க. இப்போ நிறுத்திடுவோம், கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இந்த பக்கம் பால் வந்து பற்ற வச்சிருவோங்க. கேஸ் பற்ற வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டோங்க. பால் நல்லா பொங்கி வருது பாருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா குழவி கொடுத்துட்டே இருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா சுண்டி வரணுங்க. 1 லிட்டர் பால் வந்து 1/2 லிட்டர் அந்த அளவுக்கு ஆகணும். பாருங்க, பால் வந்து இந்த மாதிரி எல்லோ கலராக அப்படியே மாறிட்டே வருங்க. ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விடுங்க. இப்போ இந்த வெந்நீரில் போட்டு வச்சிருக்க இந்த அடையை வடிகட்டி எடுத்துருவோங்க. இப்போ பால் நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. ஒரு 1/2 லிட்டருக்கு அளவு வந்திருக்கு. இப்போ இந்த அடையை சேர்த்துருவோங்க இந்த பால்லையே. நல்லா கலந்து கொடுங்க. இப்போ பாருங்க, இப்போ ஏலக்காய், குங்குமப்பூ. குங்குமப்பூ ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏலக்காய் சேர்த்துருவோங்க. குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்துப்போங்க. இப்போ நல்லா கலந்து கொடுப்போம். ஆடையை எடுத்து எடுத்து விடுவோங்க. நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்க. இப்போ 200 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கங்க. இப்போ முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நெய் விட்டுருவோம். முந்திரி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் திராட்சை சேர்த்துருவோங்க. பொன்னிறமாக வரட்டும். முந்திரி திராட்சையை சேர்த்துருவோங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துப்போங்க. கொஞ்சம் மில்க் மேட் சேர்த்துருவோங்க. நல்லா ஆற ஆற நல்லா திக்காக வருங்க. திக்காகவே இருக்குது. இப்போ அவ்வளோதான், ரெடிங்க. பாலடை பிரதமன் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.